காந்தி சிலையை உடைக்கச் சொன்ன ஈ வே ராமசாமியையும், ஈ வே ராமசாமி சிலையை உடைக்கச் சொன்ன கனல் கண்ணன் பேச்சையும் இந்த காணொலியில் பார்ப்போம். ஈ வே ராமசாமி சிலையை உடைப்பேன் என வீர முழக்கமிட்ட மாவீரன் கனல் கண்ணனுக்கு எதிரான த. பெ. தி. க. வழக்கு ரத்து என்கிற செய்தியை அக்டோபர் நான்கு இருபத்து நான்கு நாள் தினமலர் தந்துள்ளது. ஹிந்துக்களின் உரிமை மீட்பு பிரசார பயண நிறைவு விழாவை ஒட்டி, சென்னை மதுரவாயலில் இரண்டாயிரத்து இருபத்திரண்டு ஆகஸ்டில் நடந்த பொது கூட்டத்தில், ஹிந்து முன்னணியின் கலை பண்பாட்டு பிரிவின் மாநில செயலரும், சினிமா ஸ்டண்ட் மாஸ்டருமான கனல் கண்ணன் பேசினார். ஸ்ரீரங்கம் கோவில் வாசலில் கடவுளை கொச்சைப்படுத்தும் வகையிலான வாசகங்கள் உடன் வைக்கப்பட்டிருக்கும் ஈ வே ரா சிலை உடைக்கப்படும் நாள் தான் ஹிந்துக்களின் எழுச்சி நாள் என்று பேசி இருந்தார். இவரது பேச்சு குறித்து தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் சார்பில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் அமைதியை சீர்குலைக்கும் வகையில் செயல்படுதல், கலகம் செய்ய துாண்டுதல் ஆகிய பிரிவுகளின் கீழ் கனல் கண்ணனுக்கு எதிராக வழக்குப் பதிவு செய்யப்பட்டது. சென்னை எழும்பூர் நீதிமன்றத்தில் உள்ள இந்த வழக்கை ரத்து செய்யக்கோரி உயர் நீதிமன்றத்தில் கனல் கண்ணன் மனு தாக்கல் செய்தார். மனுவில், கோவில் வாசலில் கடவுளை நம்புகிறவன் முட்டாள். கடவுளை வழிபடுபவன் காட்டுமிராண்டி என்ற வாசகங்களுடன், பக்தர்களின் மனதைப் புண்படுத்தும் வகையில் உள்ள சிலையை போலீசார் அகட்டி இருக்க வேண்டும். சிலையை வைத்தவர்களுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்வதற்கு பதில், எனக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இம்மனு நீதிபதி ஜெயச்சந்திரன் முன் விசாரணைக்கு வந்தது. கோவில் அருகில் உள்ள ஈ வே ரா சிலை பீடத்தில், கடவுள் நம்பிக்கை உடையவர்களுக்கு எதிரான வாசகங்கள் ஆத்திரமூட்டும் விதமாக உள்ளன எனக் கூறி, கனல் கண்ணனுக்கு எதிரான வழக்கை ரத்து செய்து நீதிபதி உத்தரவிட்டார் என்கிறது செய்தி. இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு கனல் கண்ணன் கைதான செய்தி, பிறகு பிணை மறுக்கப்பட்ட செய்தி என தொடர்ந்து, ஈ வே ராமசாமி சிலையை உடைப்பேன் என்ற கனல் கண்ணன் குறித்த செய்திகளை தொடர்ந்து வெளியிட்ட கி. வீரமணியின் விடுதலை, கனல் கண்ணன் தரப்புக்கு ஆதரவாக வழக்கு ரத்து செய்யப்பட்ட செய்தியை மூடி மறைத்துவிட்டது. மறைக்காமலிருந்தால் தானே ஆச்சர்யம். ஓடி ஒளிந்த கனல் கண்ணன் என்றெல்லாம் செய்தி வெளியிட்டுவிட்டு, இன்றைக்கு வழக்கு ரத்தான செய்தியை வெளியிடாமல், விடுதலை பத்திரிகை ஆசாமிகள் தான் ஓடி ஒளிந்து கொண்டனர். கி. வீரமணியின் விடுதலை செயல் முழுக்க முழுக்க அறிவு மோசடி மற்றும் செய்தி மோசடியானது.
இதுவே கனல் கண்ணனுக்கு எதிராக நீதிமன்றம் கருத்து தெரிவித்திருந்தால், அந்த செய்தியை பிரசுரித்திருப்பார்களா இல்லையா? ஒரு செய்தியை பாரபட்சமின்றி, சுயநலமின்றி வெளியிட வேண்டும் என அறுபது ஆண்டு காலம் ஒரு பத்திரிகைக்கு ஆசிரியராக இருக்கிற கிஜவீரமணிக்கு தெரியவில்லையே. இப்படி தான் ரஜினிக்கு எதிராக நீதிமன்றம் போனபோதும், தலையை தொங்கப் போட்டுக் கொண்டு வந்தார்கள். இப்போதும் அதுவே நிகழ்ந்துள்ளது. கனல் கண்ணன் கைது செய்யப்பட்டபோது, விடுதலை பத்திரிகை பெரியார் சிலையை உடைப்பேன் என்ற பேர்வழியின் முன்பிணையை தள்ளுபடி செய்தது நீதிமன்றம் என்கிற தலைப்பில் பன்னிரண்டு ஆகஸ்ட் இருபத்திரண்டு நாள் விடுதலை, கனல் கண்ணனை பேர்வழி என குறிப்பிட்டு செய்தி வெளியிட்டிருந்தது. நாமும் கூட தி.க ஆசாமிகளை பேர்வழிகள் என தான் விளிப்போம். அச்சமயங்களில் அவ்வாறாக குறிப்பிடுவது தவறோ என சில நேரங்களில் நினைப்போம். அதில் தவறொன்றுமில்லை. நாங்களே எங்கள் எதிர்க்கருத்தாளர்களை பேர்வழிகள் என தான் விளிக்கும்போது, நீங்கள் ஏன் இழிவாக சொல்கிறோமோ என வெட்கப்படுகிறீர்கள். நீங்களும் எங்களை பேர்வழி என தாராளமாக அழைக்கலாம். என்பது போலிருந்தது அவர்கள் உபயோகப்படுத்தும் வார்த்தைகள். எடுக்கும் ஆயுதத்தை மட்டுமல்ல நாமென்ன வார்த்தைகளில் பேச வேண்டும். நாகரீகமா அநாகரீமா என்பதைக் கூட நம் எதிரி தானே தீர்மானிக்கிறான் என நினைத்து கொண்டோம். அதே தானே ஈ வெ ராமசாமி சிலையை உடைப்பேன் என எவரொருவர் பேசுவதற்கும் பொருந்தும். காரணம் ஈ வெ ராமசாமி, காந்தி சிலையை உடைக்க வேண்டும் என கூறவில்லையா. அன்றைக்கு அக்டோபர் ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழு விடுதலை ஈ வெ ராமசாமி ஆளுக்கொரு காந்தி பொம்மையை உடையுங்கள். வீட்டில் மாட்டியுள்ள படத்தை ரோட்டில் வீசி எறியுங்கள் என கூறியபோது காங்கிரஸ் அரசும் சட்டமும் ஈ வெ ராமசாமியை சரியாக கவனித்து இருந்தால் இன்றைக்கு ஈ வெ ராமசாமி பொம்மையை உடைப்போம் என யாருக்கும் சொல்ல தைரியம் வந்திருக்காது. ஈ வெ ராமசாமி தான், தன் எதிரி தன்னை எம்மாதிரி விமர்சிக்க வேண்டும் என்பதனையும் தீர்மானிக்கிறார். இருபத்து நான்கு செப்டம்பர் இருபத்திரண்டு நாள் விடுதலை ஞாயிறு மலரில், பெரியார்ச் சிலையை அகற்றுவது குறித்து ஸ்டண்ட் மாஸ்டர் கனல் கண்ணன் பேசியது சரியா? என்ற தலைப்பில் ஒரு சிறு கட்டுரை வெளியிடப் பட்டிருந்தது. நான் சொல்கிறேன் என்பதற்காக அப்படியே ஏட்டுக்கொள்ள வேண்டியதில்லை. நான் சொல்வது பற்றி நீ சிந்தித்து, உன் அறிவுக்கு சரியெனப்பட்டதை மட்டும் ஏற்றுக்கொள் என்று சொன்ன சிந்தனையாளர் தந்தை பெரியார். எந்தக் கருத்தையும் சொல்லக்கூடாது என்று நினைப்பவர்கள் பாசிஸ்டுகள். சினிமாவில் மார்க்கெட் போன கனல் கண்ணன், தன் பிழைப்புக்காக ஏதோ ஒரு பக்கம் ஒதுங்கி, அங்கே சொல்லிக் கொடுத்ததை மேடையில் பேசியிருக்கிறார். என அந்த கட்டுரையில் குறிப்பிட்டிருந்தார்கள். காந்தி சிலையை உடைக்க வேண்டும் என்று சொன்ன ஈ வெ ராமசாமி, பாசிஸ்ட் இல்லை.
நான் சொல்வதை கண்ணைமூடிக் கொண்டு பின்பற்று. என் இயக்கத்தில் இருக்கிறவரை அவரவர்கள் தங்கள் பகுத்தறிவை கூட தியாகம் செய்ய வேண்டும் என உளறிய ஈ வே ராமசாமி பாசிஸ்ட் இல்லை. அவர் காந்தி சிலையை உடைக்கச் சொன்னது போலவே ஈ வே ராமசாமி சிலையை உடைக்க வேண்டும் என்று இன்னொருவர் சொன்னது மட்டும் தான் பாசிஸ்ட் டாம். நீ சொன்னாய் என்பதற்காக மட்டும் அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல், நீ சொன்னது சரியா என அவற்றினைப் பற்றி சிந்தித்து, என் அறிவுக்கு சரியெனப்பட்டதை மட்டும் ஏற்றுக் கொள்கிறேன். இல்லையென்றால் எவன் சொல்லி இருந்தாலும் தூர எறிகிறேன் என சொந்த அறிவுக்கு மரியாதை கொடுப்பவன் தி. க பேர்வழிகளுக்கு பாசிஸ்ட் டாம். சொந்த அறிவு தேவையில்லை. ஈ வே ராமசாமி அறிவு போதும் என்பவன் தான் மானக்கேடானவன். காட்டுமிராண்டி காலப் பேர்வழி. அவனை அவ்வாறாக இருக்கச் சொல்லுகிற தலைவன் தான் அயோக்கியன் முட்டாள். இது தானே ஈ வே ராமசாமியின் சிலைக்கு கீழ் இருக்கும் கடவுள் மறுப்பு வாசகத்திற்கு சரியாக ஆணித்தரமாக பதில் தரக்கூடிய எதிர்வினை வாசகமாக இருக்கும். இறுதியாக தன் மீதான வழக்கு ரத்திற்கு பிறகு மாவீரன் கனல் கண்ணன் சொன்னது மீண்டும் நாம் எழுச்சியுடன் புறப்படுவோம். சரி தான். காந்தி சிலையை உடைப்பேன் என சொன்ன ஈ வே ராமசாமியே எந்தவித குற்றவுணர்வுமின்றி வாழ்ந்து மடிந்தபோது நமக்கு மட்டுமேன் வேண்டும் அந்த குற்றவுணர்வு.